காஞ்சிபுரத்தில் மாஸ்டர் போதிதர்மா நினைவாக சவுத் இந்தியன் கராத்தே போட்டிகள். காஞ்சிபுரத்தில் உலகத்திற்கு தற்காப்பு கலையினை அறிமுகப்படுத்திய மாஸ்டர் போதிதர்மா நினைவாக தென்னிந்திய அளவிலான கராத்தே போட்டிகள் ஆகஸ்ட் 12 ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணி முதல் மாலை 7 மணி வரை காஞ்சிபுரம் ரயில்வே ரோடு மாவட்ட விளையாட்டு அரங்கம் SDAT multipurpose உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சென்னை, செங்கல்பட்டு, திருச்சி, கோயம்புத்தூர், கோவில்பட்டி, விருதுநகர், புதுக்கோட்டை, ஊட்டி, குன்னூர், கம்பம், சிவகங்கை, விழுப்புரம், அரக்கோணம், கிருஷ்ணகிரி, திருநெல்வேலி, தஞ்சாவூர் மற்றும் பாண்டிச்சேரி, தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய நகரங்கள் மாநிலங்களைச் சேர்ந்த 5 வயது முதல் 30 வயது வரை உள்ள 800க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இப்போட்டிகள் நேஷனல், ஏசியன், WF நடுவர்களை கொண்டு நடத்தப்பட்டது. இந்த கராத்தே போட்டிகளில் சிறப்பு விருந்தினர்களாக காஞ்சி நகர திமுக முன்னாள் செயலாளர் CVM Sekaran, AIADMK மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், காஞ்சிபுரம் ஓரிக்கை பாரதிதாசன் மெட்ரிக் மேல்நிலை பள்ளி தாளாளர் அருண்குமார் மற்றும் செம் போர்ட் CBCS பள்ளி, DVD nursery and primary பள்ளி, பாரதி மெட்ரிகுலேஷன் பள்ளி தாளாளர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார்கள். சேம்பியன் ஆப் சேம்பியன் சண்டை பிரிவில் முதல் பரிசினை தஞ்சாவூர் பூபதியும், இரண்டாவது பரிசினை சென்னை பிரசன்னாவும் வென்று வெற்றி கோப்பைகளை பெற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை யோசிகான் கராத்தே பள்ளி தலைவரும் TSKA technical டைரக்டருமான Indian grand master Rajasekaran, Japan TSKA general secretary Hansi Altaf Alam, TSKA தலைவர் ஹன்சி ஜக்கப் தேவகுமார், WF நடுவர் சென்சாய் கோகுல், ஆசிய நடுவர் சென்சாய் ரகுலன் ஆகியோர் ஆலோசனை மற்றும் நல்லாசியுடன் காஞ்சிபுரம் பாரத் சித்தோ ரயில் கராத்தே அகாடமி நிறுவனர் கராத்தே ஆர் பாலா மற்றும் குழுவினர்கள் மிகச் சிறப்பாக செய்திருந்தார்கள்.